யோவான் எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பர் என்ற மீட்பின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசு ஆண்டவரே, உமது மக்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உமது திருவுளத்தை மட்டும் நினைக்கவும் அதனை நிறைவேற்றவும் ஆசீர் அளிப்பீராக. இறுதி வரையிலும் உமது சித்தத்திற்கு தாழ்ச்சியோடு தங்களை அர்ப்பணிக்க உமது பிள்ளைகளுக்கு பயிற்றுவிப்பீராக. அதன் நிமித்தம் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளச் செய்வீராக. உண்மையுடனும் நேர்மையுடனும் செயல்புரிந்திட துணை புரிவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.